அவியல் எப்படி செய்வோன்றதை இன்றைக்கி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரெசிபி அதான். அது வந்து ரொம்பவே பிடிக்கும் எங்களுக்கு. அதுக்கு தேவையான காய் வந்துட்டு நம்ம எந்த காயினாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய், கேரட் பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பூசணிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய், எந்த இதுனாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான காயெல்லாம் வெட்டி வச்சுட்டு நாலு நாலு பெரிய வெங்காயத்தை நீட் நீட்டாக வெட்டி போட்டுக்கலாம். கூடவே ஒரே ஒரு தக்காளி வெட்டி போட்டுக்கலாம். ஒரு செம்பு தண்ணி விட்டு நல்லா வேக வைக்கலாம். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். நம்ம உப்பு போட்டுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு சைடு வந்து காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாவையும் கீறி நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு தேங்காவை துருவி வச்சுருக்கேன். இப்போ காய் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் வெந்து. அது மேலவே ஒரு கைப்பிடி அளவு தூவி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறிட்டு இன்னொரு சைடு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தாளிப்புக்கு வெங்காயமும் வெட்டி வச்சுருக்கணும். நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தையும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, மிளகா வேணும்னா மிளகாவையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிட்டு துருவின தேங்காயெலாம் கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன். அதையும் இது நல்லா ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் லைட்டாக ஆட் பண்ணி கொஞ்சம் வதக்கி நம்ம தாளித்து அந்த காயில் ஊற்றிக்கலாம். லைட்டாக இது வறுத்து போட்டோம்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாசனையாக சீக்கிரமாக கெட்டு போகாது. இது உடனேலாம் ஈவினிங் வரைக்கும் கொஞ்சம் தாங்கும். நல்லா வதக்கிட்டு நம்ம தாளிப்பு அதில் வந்து காயில் ஆட் பண்ணி நல்லா கிளறி எடுத்தோம்னா அவியல் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you.